அண்ணே அண்ணே வணக்கண்ணே. ஆ சொல்லுங்கண்ணே.
இப்போ இது வந்து வண்டி பார்த்தீங்கன்னா பத்து வீலு ஹெச்டி கேபின்னு அசோக் லேலண்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், கரெக்டுங்களாண்ணே?
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே கரெக்டுண்ணே.
ஓகேண்ணே. இது வந்து மேனுஃபேக்சரிங் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மாடலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, கரெக்டுங்களா?
ஆ கரெக்டுங்க.
ஓகேண்ணே. இது வந்து டிஎன் ஒரிஜினல் நம்பரா இல்லை ரீ நம்பருங்களாண்ணே?
ஆமாண்ணே. இல்லைண்ணே, ஒரிஜினல் நம்பர்ண்ணே.
T N original number. ஓகேண்ணே.
ஆமாண்ணே.
எஃப்சி இன்னும் வண்டிக்கு எவ்வளோ நாள்ண்ணே இருக்குது?
எஃப்சிலாம் மு இப்போ எஃப்சிலாம் எடுத்துட்டேண்ணே. இப்போ எடுத்து பத்து பன்னெண்டு நாள் இல்லைன்னா பதினஞ்சு நாள் இருக்கும்ண்ணே.
ஓகே ஓகே. அப்போ கிட்டத்தட்ட ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
எஃப்சி எடுத்துட்டேன், இன்சூரன்ஸு போட்டுட்டேன்,
இப்போ எஃப்சி வந்து ரெண்டு வருஷம் இருக்குது.
டேக்ஸ் கட்டிட்டேன். ஆ எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், டேக்ஸும் கட்டிட்டேன். இப்போ
ஓகேண்ணே. ஐடி வேல்யூ என்னண்ணே போட்டிருக்கீங்க இன்சூரன்ஸில்?
ஐடி வேல்யூ வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கண்ணே.
இருபத்தி ஏழு லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது. எவ்வளோ கிலோமீட்டர்ண்ணே வண்டி ஓடி இருக்குது?
ஆமாண்ணே. வண்டி இப்போது அந்த கிலோமீட்டர் அனுப்பிவிடுமா, நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்டுமாண்ணே?
ஆ அனுப்பிச்சி விடுங்கண்ணே. எவ்வளோ கரெக்டாக ஓடி இருக்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம கொஞ்சம்.
ஆ இந்த இப்போ ஒ உடனே அனுப்பிச்சி விட்றேண்ணே உங்களுக்கு.
சரி, எனக்கு கிலோமீட்டர் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. வண்டியில் வந்து பத்து டயரில் எத்தனை டயர் ஒரிஜினல் இருக்குண்ணே?
ஆ ஓகேண்ணே. என்ன இப்போ இருக்கிறது எல்லாமே பத்து டயரும் ஒரிஜினல் இருக்குண்ணே. ஆனால் ஒரு செட்டு மட்டும் எம்ஆர்எஃப் இருக்குது.
ஓகே. எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குண்ணே?
அது ஃபுல்லு நூ நூறு கண்டிஷன், அதாவது ஹண்ட்ரட் கண்டிஷனில் இருக்குது.
ஆ ஓகேண்ணே. மற்ற நாலு செட்டுண்ணே?
மூணு செட்டு வந்து ஹண்ட்ரட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு செட்டு மட்டும் ரொம்ப லோ கண்டிஷனில் இருக்குண்ணே. அதை நான் மாற்றி கொடுத்துட்றேண்ணே.
ஓ ஓகே ஓகே சரிங்க.
ஒரு செட்டு எம்ஆர்எஃப்பே மாற்றி கொடுத்துட்றேன். ஃப்ரண்ட்டுக்கு மாற்றி கொடுத்து உங்களுக்கு ஒரிஜினல் டய பத்து வீலுமே ஒரிஜினல்.
ஆ
ஆனால் என்னன்னா ரெண்டு செட்டு வந்து உங்களுக்கு அந்த இது வரும்ண்ணே, எதுன்னா அந்த சைனா டயர் வரும்ண்ணே.
ஓ சரி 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 ஓகேண்ணே.
ரெண்டு
இது இப்போ டயர் எல்லாமே டென் டுவெண்ட்டியா இல்லை லெவன் டுவெண்ட்டிங்களாண்ணே?
டென் டுவெண்ட்டி தானே, லெவன் டுவெண்ட்டிலாம் போடவே இல்லைண்ணே.
டென் டுவெண்ட்டி தான். ஓகேண்ணே ஓகேண்ணே.
லைட் லோடு மட்டும்தானே ஓட்டுவேன், அதிக லோடெலாம் ஓட்ட மாட்டேன். அதை அது ம அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டி ஓடவே இல்லைண்ணே.
ஓட்ட மாட்டீங்க. தொட்டி
அந்த வண்டி நாலு வண்டி நம்மகிட்ட அஞ்சு வண்டி இருந்துச்சுன்னா ஒரு வண்டி கொடுத்துட்டேன், நாலு வண்டி இருக்குண்ணே.
ஓகே ஓகேண்ணே.
நாலு வண்டியில் இந்த வண்டி ஓடவே இல்லைண்ணே, ஓட்டமே இல்லை.
ஓடல. இது வந்து தொட்டி வந்து ஆறு யூனிட் தொட்டி உள்ள வண்டி தானே இது?
ஆமாம், ஆறு யூனிட்டு ஆறு யூனிட்டு. ஆமாண்ணே, ஆறு யூனிட்டு.
ஓகேண்ணே. அதாவது சார்ட்சேஸ் வண்டி இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே. இது செவன் ஸ்பீடுங்களா நைன் ஸ்பீடுங்களாண்ணே?
நைன் ஸ்பீடுண்ணே.
Nine speed. இது என்ன மெட்டீரியல்ண்ணே?
நைன் ஸ்பீடு.
ஆ
அது வந்து கிலோமீட்டர் வந்து மூன்றரைலேருந்து நாலு கிலோமீட்டர் தரும்னு சொல்லி இது வந்து லைனுக்கு ஓட்டுற வண்டி அப்படின்னு சொன்னாப்பிள்ளைங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆ
ஆனால் கிலோமீட்டர் அதை மூன்றரை கிலோ கிலோமீட்டர் தருது.
மைலேஜ் வந்து மூணு ரூபாய் கிட்ட தருது ரோடில்.
மூன்றரை மூன்றரை தருதுண்ணே.
ம்.
ஆமாம் ஆமாம், மூன்றரை தருது.
ஆனால் நீங்கள் வந்து ரோட்டில் தான் ஓட்டிகிட்ருக்கீங்க.
ரோட்டில் தான் ஓட் ஒரு ஒன்றரை மாதம் குட்டையில் ஓடுனுச்சுண்ணே.
சரி.
அதனால தான் அந்த பபுள்ஸ், இல்லைன்னா அந்த பபுள்ஸே இருக்காது.
இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே. இது இப்போ நீங்கள் ஓட்டுறது வந்து சவுடு ஓட்டுறீங்களா, என்ன மெட்டீரியல் ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
அது ஓடாத வண்டிண்ணே. இப்போ ஓட்டுறது வந்து முக்காஜல்லி, அந்த எம்சாண்டு, கிராவல், இதுக்குள்ளே தான் இதை ஓட்டுறேன்.
ஓகே ஓகே. ஜல்லி சார். ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
வேறு எதுவுமே அதில் ஓட்டலண்ணே.
ஓகேண்ணே. இப்போ உள்ளே வந்து தொட்டியில் வந்து ராடு வச்சுருக்கீங்க.
லாடு வச்சுருக்கேன். ஆமாம், லாடு வச்சுருக்கேன்.
ஓகேண்ணே. இப்போ ரீசெண்டாக என்னென்ன வேலையெல்லாம் வண்டியில் பார்த்துருக்கீங்க? எஃப்சி எடுத்துருக்கீங்க, இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, வேறு வேறு இன்ஜின் ஆயில் மாற்றுறது அந்த மாதிரி வேறு என்னென்ன வேலை பார்த்து?
ஏம்மா அந்த கிரவுண்ட் அதாவது எல்லாமே இப்போ எல்லாமே பண்ணிட்டேன். எல்லாமே இன்ஜின் ஆயில் மாற்றிட்டேன், ஸ்டேரிங் பாஸ் ஆயில் வந்து மாற்றிட்டேன், கிரவுண்ட் ஆயில் மாற்றிட்டேன், கீர் ஆயில் மாற்றி விட்டேன்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதே மாதிரி அந்த கிரவுண்ட் மீன் கொஞ்சம் சவுண்டு வந்துச்சு, டொக்கு டொக்குன்னு சவுண்டு வந்துச்சு.
ம். சரிங்க சரிங்கண்ணே.
என்னன்னு கேட்டால் கிரவுண்ட் மீன் போயிடுச்சுனாங்க. அதை மாற்றி இன்றைக்கி ரெண்டரை மாதம் தானே ஆகுது, அதையும் மாற்றிட்டேன்.
ஓ சரிங்கண்ணே சரி. ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது.
எல்லா வண்டியில் வந்து எடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டலாண்ணே.
ஓகேண்ணே. இப்போ அண்டர் சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஸு கிராக்கு துப்பு அந்த மாதிரி ஏதாவது கிளியராக இருக்குது?
எதுவுமே எதுவுமே கிடையாது. அதில் தான் ஒன்றுமே ஓட்டவே இல்லைங்களாண்ணே.
சரிண்ணே சரி. இது என்ன ரீசன்னால கொடுக்குறீங்கண்ணே வண்டி?
அவங்ககிட்டயே எனக்கு வண்டி நம்மளுக்கு வந்து கான்ட்ராக்ட்ண்ணே, அவங்ககிட்ட நம்மளுக்கு கான்ட்ராக்டு.
ஓகேண்ணே ஓகே.
வண்டி அங்கே மூணு வண்டி மட்டும் ஓடுதுண்ணா, ரெண்டு பேர் பார்ட்னர் அங்கே.
சரி. ஓகேண்ணே ஓகேண்ணே. ம்.
மூணு வண்டி அவங்ககிட்ட, அவங்களது மூணு வண்டி, நம்மளது மூணு வண்டி, ஆறு வண்டி அங்கே மட்டும் ஓடினா போதும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இந்த வண்டி வந்து இன்னொரு கிரஷர் போட்டாங்க, அதுக்காக இந்த வண்டி எக்ஸ்ட்ரா எடுத்தோம். அவங்க ரேட்டு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க, இவ்வளோ தான் தருவோன்னாங்க.
சரிங்க. ஓஹோ ஹோ.
அதனால் இந்த வண்டி அங்கே ஓட்ட முடியாத போயிடுச்சு. நான் வெளிநடையாக ஓட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓகேண்ணே ஓகே.
எங்கேயாவது நாள் வாடகைக்கு பத்து நாள் ஓடும், இருபது நாள் நிற்கும், இப்படியே நின்று ஓடிக்கிட்டு இருந்து அந்த வண்டி ஏன்டா வச்சுக்கிட்டு கொடுக்குறேண்ணே.
ம் ம் ம். கொடுக்குறீங்க. ஆ சரி.
ஆமாம் ஆமாம், அதுதான் கண்டிஷனாக. அந்த வண்டியில் இன்னும் பெருசாக நான் ஓட்டி சம்பாதிக்கல.
ஓகேண்ணே.
ஆனால் எடுத்தது இருபத்தி எட்டு இருபது முப்பதுக்கு எடுத்தேன், இருபத்தெட்டு முப்பதுக்கு எடுத்தேன்.
ம். ஓகேண்ணே. வண்டி எடுத்து நீங்கள் எவ்வளோ நாள் ஆச்சுங்கண்ணே இந்த வண்டி?
வண்டி எடுத்து ஒரு வருஷம் எட்டு மாதம் ஆச்சுண்ணே.
ஒரு வருஷம் எட்டு மாதம் ஆகுது.
ஆ இருபது மாதம் ஓடிடுச்சு.
ஓகேண்ணே.
வண்டியில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி இது. நான் அஞ்சு வண்டியில் இது ரொம்ப பிடிச்ச வண்டி.
சரிங்கண்ணே.
ஆனால் எனக்கு ஹெச்டி கேபின் மட்டும் தானே தவிர வண்டி ஓடாத வண்டி.
ம் ம்.
நிப்பாட்டி வச்சுக்கிட்டு டியூ கட்டுறதுக்கு கஷ்டம் தானே.
ஜீ கட்டுற மாதிரி இருக்குது. ஆ சரி.
அந்த சூழ்நிலை இப்போ கொடுக்குறேண்ணே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ரைட்டுங்கண்ணே ரைட்டுங்க. Thank you.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.